சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Tiruvarur மாவட்டத்தில் சிபிஐ அதிகாரி என கூறி வீடியோ கால் மூலம் மிரட்டி 1.919 கோடி ரூபாய் பறிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்துப்பேட்டை காளியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த 82 வயதான மருத்துவர் மீரா உசேன் தனது வீட்டில் மருத்துவமனை நடத்தி வருகிறார். சில நாட்களுக்கு முன் அவரது செல்போனுக்கு வீடியோ கால் வந்தது. அந்த அழைப்பில் இருந்த நபர், நான் Mumbai CBI போலீசில் அதிகாரி, உங்கள் மீது போதைப்பொருள் கடத்தல், ஆள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உடனே ஆதார் மற்றும் பான் கார்டு எண்களை அனுப்புங்கள் என கூறினார். இதனால் அச்சமடைந்த மீரா உசேன் தன்னை மருத்துவர் என்றும் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். ஆனால் அந்த நபர் இந்த அழைப்பை துண்டிக்காமல் 2 கோடி ரூபாய் பணத்தை வாங்கி கணக்குகளில் செலுத்த வேண்டியும் இல்லையெனில் கைது செய்வோம் என மிரட்டினார். இதனால் பயந்த நிலையில் இருந்த மீரா உசேன் தனது வங்கி கணக்கில் இருந்து 55 லட்சம் மற்றும் 64.20 லட்சம் என மொத்தம் 1.19 கோடி ரூபாயை அந்த மோசடி கும்பலிடம் செலுத்தினார். பின்னர் சந்தேகம் வந்த மீரா உசேன் Tiruvarur சைபர் கிரைம் பிரிவில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடும் பணியில் தீவிரமாக உள்ளனர். நிமிடத்துக்கு 100 முறை எச்சரித்தும் இந்த வகையான டிஜிட்டல் மோசடியில் மீண்டும் மீண்டும் மக்கள் ஏமாறுவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது.